வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பகவதி அம்மன் கோவிலை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது தெய்வீகத்தின் உறைவிடம், ஒரு புறம் வந்து ஒளிரும் கடல், இந்தியாவில் வந்து மிகவும் புனிதமாக இருக்கும் ஒரு வரலாற்று கோவில் தான் இருக்கிறது. கோயிலின் கருவறையை வந்து அலங்கரிக்கும் கன்னியாகுமரி தேவியின் மகிமையான சிலை இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா கோவில்கள் தென்னிந்திய கலாச்சாரத்தின் செழுமையான பகுதியாகத்தான் இருக்கிறது. இருப்பினும் வந்து சில கோவில்கள் வந்து பல காரணங்களுக்காக வந்து தனித்து நிற்கிறதுன்னே சொல்லலாம். கன்னியாகுமரியின் உள்ள வந்து பகவதி அம்மன் கோயில் வந்து உண்மையிலேயே அப்படிப்பட்ட ஒன்றுன்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு ஆண்டும் வந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் மற்றும் பிற சுற்றுலா பயணிகள் வந்து வழிபடும் சரிகை வந்து இந்த இடம் எல்லா வகையிலும் வந்து புனிதமானது மட்டுமல்ல, இதுல வந்து உலகின் மிக அழகான கோவில்கள்ல வந்து இதுவும் ஒன்றாக இருக்கிறது என்று கூட சொல்லலாம். அதன் கட்டுமானத்தின் சிறப்பு அம்சங்கள் மற்றும் அமைதியான கடல், இப்படி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் வந்து நூற்றி எட்டு சக்தி பீடங்கள்ல ஒன்றாகவும் மற்றும் வந்து கன்னியாகுமரி தேவிக்காக வந்து அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இதை வந்து கன்னி தெய்வம் என்று குறிப்பிடப்படுகிறது. மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மேலான வரலாற்று கொண்ட இந்த கோயில் வந்து வலுவான கல் சுவர்களால் வந்து சூழப்பட்டுள்ளது. கோயில் வளாகத்துல வந்து சூரிய தேவன், விநாயகர், ஐயப்பன், பாலசுந்தரி மற்றும் விஜயசுந்தரி ஆகியோருக்கு வந்து அர்ப்பணிக்கப்பட்ட மற்ற சந்நிதிகளும் வந்து இருக்கிறது. கோயில்களின் பிரதான நுழைவு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வடக்கு வாசல் வழியாகவும் கோயிலின் கிழக்கு வாசல்ல வந்து பெரும்பாலும் மூடப்பட்டு வந்து விசேஷ நாட்களில் மட்டும் திறக்கப்படுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதாவது பனாசுரன் என்ற அரக்கன் வந்து ஒரு கன்னி பெண்ணால் மட்டுமே வந்து கொல்லப்பட முடியும் என்ற வரம் பெற்றதாகவும் அது வந்து பிரபலமான ஒரு புராண கதையாக இருக்கிறது. பானதுரவியின் வந்து அச்சுறுத்தலை வந்து அகற்ற வந்து பராசக்தி தேவி வந்து குமரி அல்லது கன்னி பெண்ணாக வந்து உருவெடுத்ததாகவும் தேவி இறுதியில வந்து பனாசுரனை வந்து வென்றாளாம். துறவிநாதரும் வந்து பசுராமரும் வந்து தேவிய கலியுகத்தின் இறுதி வரை வந்து பூமியில் இருக்குமாறு வந்து வேண்டினதாகவும் அதை அவ ஏற்றுக்கொண்டதாகவும், எனவேதான் வந்து இந்த பரசுராமர் சமுத்திரத்துல இந்த கோயிலை வந்து கட்டி கன்னியாகுமரி தேவியின் சிலையை வந்து நிறுவினதாகவும் வந்து சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பகவதி அம்மன் கோவிலை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.